அனைவருக்கும் வணக்கம். கருவடகம் செய்கிறதுக்கு அஞ்சு கிலோ வெங்காயம் எடுத்துருக்கேன். இந்த அஞ்சு கிலோ வெங்காயத்தை உரிச்சிட்டு ஒரு அலசு அலசி துணியில் லேசாக காய வச்சு அதுக்கப்புறம் மிக்சியில் கொர கொரன்னு அரைச்சி தேவையான அளவு உப்பு போட்டு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டு மறுநாள் காலைல பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோ வெங்காயத்துக்கு அரை கிலோ பூண்டு போட்டிருக்கேன். அதையும் மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் முந்நூறு உளுந்து, இந்த உளுந்தை ஒன்றும் பார்க்காத அப்படியே போட்டணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோ வெங்காயத்துக்கு நூறு கிராம் வந்து வெந்தயம் கணக்கு பண்ணி அரை கிலோ வெந்தயம், அரை கிலோ கடுகு, தேவையான அளவு பெருங்காயத்தூள், அடுத்தது பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் நூறு கிராம் நான் சேர்த்துருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா தேவையான அளவு கருவேப்பிலை, அதனால் நைஸாக அரிஞ்சுக்கணும் கருவேப்பிலையை. அதுக்கு அடுத்தது இரநூறு உளுந்தை பார்த்தீங்கன்னா இது மாதிரி நான் அரைகுறையாக அரைச்சி வச்சுருக்கேன். அதாவது தண்ணி நிறையா ஊற்றாமல் லேசாக அரைச்சி வச்சுக்கணும். இதில் வந்து நான் கட்டி பெருங்காயத்தை நைட்டே இந்த உளுந்தோட சேர்த்து ஊற வச்சுட்டேன். அதனால் பெருங்காயத்தூள் கொஞ்சமாக தான் போட்டிருப்பேன். இப்போ நல்லா பிசைஞ்சிட்டு வெயில் எடுத்து காய வைக்க வேண்டியதான். இதை இப்போ காய வச்சுருக்கேன். ஈவினிங் எடுத்து திரும்ப விளக்கெண்ணெய் சேர்த்து அமுக்கி வச்சு திரும்ப மறுநாள்.